இப்ப வரன் பார்க்க வராங்கன்னா உங்க வீட்டுல என்ன கேட்பாங்க? ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கான்னு கேட்பாங்க, பண்பு இருக்கான்னு கேட்பாங்க.
படிச்சிருக்கான்னு கேட்பாங்க.
அதெல்லாம் அந்த காலம் மேடம். இப்ப வரவங்களாம் உங்க அப்பா எந்த வேலையில இருக்கிறாரு, நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, அதான் மேடம் இந்த காலத்துல கேக்குறாங்க.
இப்ப இந்த இளைஞர்கள் இத்தனை பேர் எதிர்காலத்துல உனக்கு எப்படிப்பட்ட மனைவி வேணும்னு கேட்டா நிச்சயமா அரையும் குறையுமாக ஆங்கிலத்தை நுனிநாக்கில் பேசிக்கொண்டு கண்டபடி பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண் எனக்கு வேண்டாம் என்றுதான் அவன் சொல்லுவான். இதுதான் நிதர்சனமான உண்மை. இல்லையா ஆமான்றதை அந்த பிள்ளைங்களை முடிவு செய்வாங்க. இப்படிப்பட்ட பண்பை தாங்க எதிர்பார்க்கிறோம். விளையாட்டு காலத்துல பருவ வயசுல அவங்க பண்ற சேட்டையெல்லாம் நாங்க பண்புன்னு சொல்லவே வரல. நிலைத்து இருக்கக்கூடியது பண்பு. வாழ்பவர்கள், இன்றைக்கு வாழ்பவர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள், அந்த படிப்பும் அந்த பணமும் அவர்களுடைய பெயர் சொல்லும். வாழ்ந்து மறைந்த பிறகும் ஒரு மனிதனுடைய பெயர் பேசப்படுகிறது என்றால் அது நிச்சயம் பண்பால் மட்டுமே. அதாவதுமா, படிப்பும் பணமும் இருக்கிற வரையிலும் தான் பேரு. ஆனா பண்பு என்பது மறைந்த பிறகும் ஒருவனுக்கு பேரை கொடுக்கும், அதுவும் நல்ல பேரை கொடுக்கும். படிப்பு என்பது எனக்கு எல்லாரும் படிக்கணும், படிச்சபடி நிக்கணும், அதுக்குத்தான் தேவை படிப்பு. அதை மறந்துடாதீங்க.
பண்பு சொல்லி கொடுக்கும். என்ன தெரியுமா சொல்லி கொடுக்கும்? இல்லாதவனுக்கு குடுன்னு சொல்லி கொடுக்கும். இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கோன்னு சொல்லி கொடுக்கும். பணம் வந்துருச்சுன்னா அந்த குணம் கூட மாறி போயிடுங்க. ஆனா படிப்புன்றது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடியது. இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அமெரிக்கால பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நாசா விண்வெளியில 15% பேர் நம்ம இந்தியர்கள் போய் உட்கார்ந்தாங்க ஆட்சி புரியுறான். என்ன காரணம்? இந்திய ஸ்காலர்கள் இன்றைக்கு வெளிநாட்டு டாலர்களை அள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியர்களுடைய அறிவு, இந்தியர்களுடைய படிப்பு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் உங்களுக்கு தெரியல? மென்டல் ஹாஸ்பிட்டல் இருந்து ஓடி வந்த மாதிரி மைக்கை பிடிச்சிக்கிட்டு பண்பு வேணும், பண்பு வேணும், 100 ரூபாய் வேணும், 200 ரூபாய் வேணும். ஏங்க கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டு வரும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாசப்படியில ஒரு உழக்குல அரிசி வைப்பாங்க, நெல். கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வர பொண்ணு அதை உதைக்கணுமா. அந்த நெல்மணி வீட்டுக்குள்ள செதறிச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த பொண்ணு வர நேரம் வீட்டுக்குள்ள சந்தோஷம் அப்படியே பொங்குமா, அப்படியே வீடு ஃபுல்லாக தெரிச்சு இருக்குமா. ஆனால் நம்ம பொண்ணுங்க ரொம்ப விவரமானவங்க. இவங்க அப்படியே பண்பை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கல்ல, போனதுமே பார்க்கும், இதான் வீடா, இதான் அரிசியா. ஃபுட்பால் மேட்சில் கோச்சர்கிட்ட எப்படி பாலை உதைக்கணும்னு கற்றுட்டு வந்த மாதிரி எட்டி உதைப்பா. அந்த அரிசி அப்படியே சுக்கல் சுக்கலாக பறக்கும். பார்த்துட்டு சொல்லுவா, எண்ணி 3 மாதம் இந்த அரிசி எப்படி தனித்தனியாக செதறுதோ அது மாதிரி உன் குடும்பத்தை நான் செதற அடிக்கல, இருக்குடி உனக்கு போவா. அடுத்து உள்ள போனதும் மாமியார்காரி அப்படியே கண்ணை கசக்கிட்டு இப்படி நிற்பாங்க. ஏம்மா முதல்ல கேட்குற வார்த்தை அதுதான், ஏம்மா அப்படின்னு உடனே சொல்லும், இல்லை இது யாரு ஃபோட்டோவில்? இவர் தான் என் வீட்டுக்காரு, உங்கள் மாமனார், தெய்வம், கையெடுத்து கும்பிட்டுக்கோ. கும்பிடும், கும்பிட்டுட்டே பார்க்கும், இவர் தான் மாமனாரா? உன் பிக்கல் புடுங்கல் தாங்க முடியாம தான் அந்த ஆள் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டான். இருக்கட்டும், இன்னும் எண்ணி 2 மாசத்துல அவரு ஃபோட்டோ பக்கத்தில் உன் ஃபோட்டோவையும் மாட்டி அதுக்கு நான் மாலை போடலை, என் பேர் இல்லை, இப்படி சபதம் எடுத்துட்டு போறாங்க.
உன் போட்டோவா?
இவங்க எங்க பண்பை வளர்த்து வச்சிருக்காங்களா? நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், பணம் தான் வாழ்க்கையில் தேவை என்று சொன்னால் நம்முடைய வங்கிகளிலேயும் திருப்பதி உண்டியல்கள் மட்டுமே நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பணம் வாழ்க்கைக்கு ஒருபோதும் உதவாது. இந்த குணம் இருக்கிறவனை பட்டு மட்டும்தான் பார்த்து பார்த்து சந்தோஷப்படும். இல்லைன்னா அந்த குணம் கூட ஏங்க ஆரம்பிச்சிடும். நாம நல்லா இல்லையா? இது மனித மனதனுடைய இயல்பு. இந்த மனசை கூட மாற்றக்கூடிய பக்குவம் எவன் ஒருவன் படிக்கிறானோ அந்த படிப்பு மட்டும்தான் கொடுக்கும். இளைஞர்களே, நன்றா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில நீங்க தன்னம்பிக்கையோட இருக்கணும். இந்த பணத்தையும் இந்த குணத்தையும் எதிர்பார்க்க கூடாது. ஒழுங்கா படிச்சீங்கன்னா இந்த பணம் தானா வரும். இந்த பணம் தானா வந்தா நல்ல குணம் உங்ககிட்ட கண்டிப்பா வரும். இந்த பணமும் குணமும் சாப்பாட்டுக்கு ஊறுகா மாதிரி. இன்னைக்கு சமயோஜிதமாக யோசிக்கக்கூடிய அறிவை இன்னைக்கு கல்வி கத்துக் கொடுத்துருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மோட்டார்ல இருந்து தண்ணி வெளியே வரும், பம்பு செட்ல இருந்து தண்ணியை வெளியே எடுப்பாங்க. அப்படி தண்ணியை வெளியே எடுக்கும் போது என்ன ஆகும்னா, சுவிட்சு போட்ட உடனே தண்ணி வெளியே வந்துடாது. இந்த பைப்புல இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணியை ஊத்துவாங்க. இந்த தண்ணி அந்த நிலத்துக்குள்ள போய் பட்டு அந்த தண்ணியை வெளியே கொண்டு வரும். இன்னைக்கு கல்வி கூடத்துக்கு நாம போறதுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஏற்கனவே நம்ம கிட்ட அறிவு இருக்குங்க. ஆறாவது அறிவு பகுத்தறிவுன்னு சொல்றோம்ல, அந்த அறிவு நம்ம கிட்ட இருக்கு. அந்த அறிவை வெளியே எடுத்துட்டு வரணும்னா இன்னைக்கு கல்வின்ற ஒரு விஷயம் நமக்கு தேவை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் தடுக்கி கீழே விழுகின்ற பொழுது அவனுக்கு ஊன்றுகோலாக இருப்பது கல்வி மட்டும்தான், படிப்பு மட்டும்தான். அந்த படிப்பு தான் நமக்கு நாமே குடித்துக் கொள்கின்ற தாய்ப்பால். அந்த தாய்ப்பாலை நாம் கீழே துப்பினால் இந்த உலகம் நம்மை மிதித்துவிடும். எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு மனிதனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சொன்னாலும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று சொன்னாலும் நிச்சயம் அதற்கு படிப்பு தேவை. படிப்பு தேவையில்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் மறுபடியும் ஆதிவாசிகளாகவே மாறி போய்விடுவோம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.